இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசியாகும். சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவானாகும். சிம்ம ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் ஒரு பாதம் ஆகிய நட்சத்திர பாதங்கள் உள்ளடக்கியது சிம்ம ராசியாகும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை நடுத்தரமான உயரம் உடையவர்களாகவும் நல்ல சிவந்த நிறத்தை உடையவர்களாகவும் இருப்பார்கள். மிருகங்களிலேயே ராஜா சிங்கமாகும். இதன் உருவத்தை தான் சிம்மராசிக்காரர்களுக்கு நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சிங்கம் என்றாலே ஒரு தனி கம்பீரமாகும். அந்த வகையில் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நல்ல கம்பீரமான தேஜஸை உடையவர்களாக இருப்பார்கள். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தாமதமில்லாமல் சீக்கிரமாக முடிக்க வேண்டும் என்ற சிந்தனை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். சில சமயங்களில் இவருடைய பேச்சே தனி கம்பீரமாக இருக்கும். பேச்சில் தனி ஆளுமை பொதிந்திருக்கும் எனலாம். அதிகம் கௌரவம் பிடித்தவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்கள் சொல்கின்ற நேரத்தில் அந்த விஷயங்கள் முடித்தாக வேண்டும். இல்லையென்றால் கடும் கோபத்தை உடையவர்களாக இருப்பார்கள். தொழிற்கல்வியை விரும்பி படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ராஜநடை உடையவர்களாகவும் பெண்களை மதித்து போற்றி நடக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இயற்கையை விரும்பக்கூடிய இயற்கை விரும்பிகள் என்றே இந்த சிம்மராசிக்காரர்களை குறிப்பிடலாம். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ராஜதந்திரம் தெரிந்தவர்களாகவும் வாழ்க்கை வாழ்வதற்கு தான் என்று சொல்லக்கூடிய சுக விரும்பிகளாக இருப்பார்கள். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற தீராத ஆசையும் வேட்கையும் உடையவர்களாக இருப்பார்கள். ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த சாஸ்திரங்களில் அதிக ஆர்வமும் நம்பிக்கையும் உடையவர்களாக இருப்பார்கள். உலக வாழ்க்கையில் ஒத்துப்போகக்கூடிய யதார்த்த மனிதர்கள் என்றே இந்த சிம்மராசிக்காரர்களை குறிப்பிடலாம். எல்லா மக்களிடமும் பேசி பழகி நட்பை வளர்த்து கொள்ளக்கூடிய தனித்திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் அரசு, அரசியல் சார்ந்த துறைகளில் கோலோச்சக்கூடியவர்களாகவும், பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள், சமூக அந்தஸ்தில் உயர்ந்தவர்களிடம் தன் நட்புடன் பழகி அவர்கள் மூலமாக தங்கள் வாழ்க்கைக்கு வேண்டியதை சாதித்து கொள்ளக்கூடிய ராஜ வித்தைகள் நன்கு தெரிந்தவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் மனதளவில் ஏதாவது ஒன்றை சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய இயல்புள்ளவர்களாக இருப்பதினால் இவர்களுக்கு தூக்கம் என்பது ஒரு பெரும் பிரச்சனை என்று குறிப்பிடலாம். தூக்கம் அவ்வளவு எளிதில் இவர்களை பிடிக்காது. அதே போல பிறர் ஒருவர் தன்னை நம்பிவிட்டால் அவருக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய உண்மை மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம்.
மூக்கு இவர்களுக்கு சற்று பெருத்து இருக்கும் என்று குறிப்பிடலாம். சிலருக்கு உடலில் வித்தியாசமான அடையாளங்கள் அல்லது மறு அல்லது மச்சம் அல்லது என்றுமே மறையாத தழும்பு ஒன்று இவர்கள் கை அல்லது மார்பு பகுதியில் இருக்கும் என்று குறிப்பிடலாம். சிம்மராசிக்காரருடைய திருமணத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு திருமணம் என்பது காலாகாலத்தில் நடைபெறும் என்றே குறிப்பிடலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணையானவர்கள் அதிகாரம் மிடுக்கு உடையவர்களாகவும் சற்று கௌரவமும் தலைகணமும் உடையவர்களாக இருப்பார்கள். அன்பான அளவான குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் என்றே குறிப்பிடலாம். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை இப்படிதான் உருவாக வேண்டும் என்று மனதில் ஒருவித கற்பனை செய்து கொண்டு அதன்படியே தன் குழந்தைகளை வளர்க்கக்கூடியவர்களாகவும், வாழ்வில் தனக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்கள், வெற்றி, தோல்வி எதுவாக இருந்தாலும் தன் குழந்தைகளிடம் சிறந்த நண்பனைப் போல் பழகி அவர்களுக்கு வாழ்வில் உள்ள நிறைக்குறைகளை கற்றுத்தரக்கூடிய சிறந்த ஆசிரியர்களாக விளங்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிலருக்கு ஜாதக ரீதியாக சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் வலு குறைந்திருந்தால் திருமணம் என்பது சற்று தாமதமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சிலருக்கு சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் ராகு, கேது, சனியுடன் சேர்க்கையில் இருந்தால் இவர்களுக்கு திருமண ரீதியாக ஒரு பெரும் போராட்டங்களே இவர்களுக்கும் இவர்கள் வாழ்க்கை துணைக்கும் ஏற்படும் என்றே குறிப்பிடலாம். அதே போல சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் தான் பிறந்து வளர்ந்த ஊரில் உயர்வதைக் காட்டிலும் வேறு இடத்திற்கு சென்று உயரக்கூடிய வாய்ப்புகளே அதிகம் என்று குறிப்பிடலாம். அதனால் பெரும்பாலும் சில சிம்மராசிக்காரர்கள் வெளியூரில் குடிபுகுந்து நல்ல யோக பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பூர்வீகம் என்பது இவர்களுக்கு ஒரு விருந்தினர் போன்ற வீடு என்றே குறிப்பிடலாம். சிம்மராசிக்காரருடைய தொழில்நிலையை எடுத்துக்கொண்டால் இவருடன் போட்டி போடக்கூடியவர்கள் படுதோல்வி அடைவார்கள் என்றே குறிப்பிடலாம். எந்த துறையில் ஈடுபட்டாலும் இரட்டை வருமானத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். தொழில் ரீதியாக உள்ள நுணுக்கங்களை நன்றாக புரிந்து கொண்டு கோலோச்சக்கூடிய திறமை மிகுந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். அதே போல சிம்மராசிக்காரர்களுக்கு கடகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று நீர் ராசிகளுமே இவருடைய ராசிக்கு ஆறு, எட்டு, பனிரெண்டில் மறைவதாலும் இவர்கள் எங்கு வீடு கட்டினாலும் தண்ணீர் தட்டுப்பாடு என்பது இவர்களுக்கு மிகுதியாக இருக்கும் என்றே குறிப்பிடலாம். வெளிநாட்டில் தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அங்கே இவர்களுக்கு பெரும் தலைவலியாக இருப்பது நீர் பிரச்சனையாகவே இருக்கும் என்று குறிப்பிடலாம். பெரும்பாலும் சிம்மராசிக்காருடைய தொழிலை பொறுத்தவரை அரசு, அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் சினிமா சம்பந்தப்பட்ட துறைகளிலும் கோலோச்சக்கூடியவர்களாகவும் கதை, கவிதை, கட்டுரைகள் எழுதுவது இவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயமாக இருக்கும். அதே போல தனியார் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எங்கு தொழில் செய்தாலும் அங்கே தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய நல்ல அனுபவசாலிகளாக இவர்கள் இருப்பார்கள். சுயமாக தொழில் செய்யும் பட்சத்தில் சுயதொழில் ரீதியாக சிறு சிறு நுணுக்கமான விஷயங்களை கற்று அதில் அதிகப்படியான லாபங்களை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் சில சிம்மராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆதாயங்கள் குறைவு என்றே குறிப்பிடலாம். இவர்கள் யாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தொழில் ரீதியாக முன்னிலைப்படுத்துகிறார்களோ அவர்களே இவர்களுக்கு சற்று எதிரிகளாக மாறி தொழில் ரீதியாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் சரியான முடிவுகளை தேர்ந்தெடுப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு அவசியமாகும். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் உணர்ச்சி மிகுந்தவர்கள் என்றே குறிப்பிடலாம். சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய தன்மையும் தனித்துவமும் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். எடுத்த காரியத்தை வேகமாக சிந்தித்து செயலாற்றும் திறனும் உடல் சார்ந்த வலுவும் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எது சார்ந்து தொழில் செய்தாலும் எது சார்ந்த காரியங்களை முன்னின்று செய்தாலும் அவை பிறருக்கு உதவும் வகையில் அமையும் என்றே குறிப்பிடலாம். இலகிய மனதும் கருணை உள்ளமும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். பார்ப்பதற்கு சற்று கோபக்காரர்கள் போல் வெளியே காட்சியளித்தாலும் மனதளவில் இவர்கள் குழந்தைகள் என்றே குறிப்பிடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சிறு சிறு நோய் பாதிப்புகள் என்றால் இவர்களது ஆறாம் இடமான நோய் ஸ்தானத்திற்கு அதிபதியாக சனி பகவான் வருவதினாலும் சனி பகவான் இயற்கையாகவே சூரிய பகவானுக்கு பகை கிரகம் என்பதனால் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மூட்டு சார்ந்த பகுதிகள் சிறிது வலு குறைவு என்றே குறிப்பிடலாம். அடிக்கடி கை மூட்டு கால் மூட்டுகளில் அடிக்கடி வலி ஏற்படுவதும் அது சார்ந்த இடங்களிலேயே அடிபடுவதுமான சூழ்நிலைகள் இவர்களுக்கு ஏற்படும். அதே போல எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு பகவான் வருவதினாலும் குரு பகவான் கொழுப்பிற்கு காரகமான கிரகம் என்பதினால் இவர்களுக்கு உடல் ரீதியாக உடல் எடை திடீரென்று ஏறுவதும் இறங்குவதுமான உடல் அமைப்புகள் இவர்களுக்கு ஏற்படவும், கை மற்றும் கழுத்து சார்ந்த பகுதிகளில் சிறு நீர்க்கட்டிகள் போல் கொழுப்பு கட்டிகள் இவர்களுக்கு தேங்கி நிற்பதும் இது போன்ற சிக்கல்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். அதிக குளிர்ச்சி நிறைந்த உணவுகளால் இவர்களுக்கு அடிக்கடி சளி பிடித்தல், இரும்பல் போன்ற சிறு சிறு தொந்தரவுகளே ஏற்படும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் என்பது மிக தீர்க்கம் என்றே குறிப்பிடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமும் ஆதிக்கமும் நிறைந்த வயதுகள் என்றால் இவர்களுக்கு ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தி நான்கு, அறுபது, அறுபத்தி மூன்று இது போன்ற வயது காலங்கள் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய நல்ல காலங்களாக இருக்கும். அதே போல உங்களுக்கு ஆகாத வயதுகள் என்றால் பதிமூன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு, ஐம்பது, ஐம்பத்தி எட்டு, மற்றும் அறுபது இது போன்ற வயது காலங்கள் உங்களுக்கு சற்று யோகங்கள் குறைந்த காலங்களாக இருக்கும். இது சார்ந்த வயது காலங்களில் உடல் ரீதியாக சிறு சிறு நோய் பாதிப்புகளோ அல்லது மன ரீதியாக ஒரு சிறு வெறுமையான எண்ணங்களோ அதிகம் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல யோகங்களும் ஆரோக்கியங்களும் பெருகும் என்றே குறிப்பிடலாம். சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதும் இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்ய வேண்டியது ஸ்ரீ சிவபெருமான் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பிரதோஷம், வளர்ப்பிறை பிரதோஷம் இது போன்ற காலகட்டங்களில் நந்தியம்பெருமானிற்கும் சிவபெருமானுக்கும் பிரதோஷத்தன்று அபிஷேகத்திற்கு பால், தயிர், இளநீர் மற்றும் வில்வ பொடி இந்த நான்கையும் வாங்கி கொடுத்து உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வர கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிறு சிறு நோய் பாதிப்புகள், ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இது போன்ற சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்களும் தசாபுத்திகளால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான பலன்களும் நீங்கி நல்ல உயர்வுகளை நிச்சயம் பெறுவீர்கள் என்றே குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.